ஆவியே, துணையாய் நீர் வருவீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். வாரும், வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. வாரும், வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. பகைமையை நான் அழிக்க நல்லன்பை தாருமே. மன்னிப்பில் தினம் வளர நல்ல மனதினை தாருமே. நீதி நேர்மை உண்மை வழியில் நடத்திட வாருமே. நீதி நேர்மை உண்மை வழியில் நடத்திட வாருமே. வாரும், வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. வாரும், வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. அமைதியில் நான் வாழ உன் கனிகளால் நிரப்புமே.
மகிழ்வுடன் பணி செய்ய உமதாற்றலை தாருமே. தாழும் போதும் வீழும் போதும் தாங்கிட வாருமே. தாழும் போதும் வீழும் போதும் தாங்கிட வாருமே. வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. தூய ஆவியே, துணையாய் நீர் வருவீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
புனித மரியாயே இறைவனின் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மிக்கேலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் புனித தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித திருமுழுக்கு யோவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பேதுருவே, புனித சின்னப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தரேயாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித யோவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மதலேன் மரியம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஸ்தேவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தியோக்கு இக்னாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித லாரன்சே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெர்பெத்துவா புனித பெலிசித்துவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஆனேசம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித கிரகோரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அகுஸ்தினாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அத்தனாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பசிலியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மார்த்தினாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெனதிக்துவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பிரான்சிஸ்குவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பிரான்சிஸ்கு சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித வியானி மரிய அருளப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சியன்னா கத்தரினம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அவிலா தெரசம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித குழந்தை தெரசம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மார்கரெட் மரியம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித தேவ சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித தொன்போஸ்கோவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித டொமினிக் சாவியோவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மரிய கொரற்றியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அல்போன்சம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அன்னை தெரேசாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் எல்லா புனிதர்களே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
கருணை கூர்ந்து
ஆண்டவரே,
தீமை அனைத்திலும் இருந்து
எங்களை ஆண்டவரே,
நித்திய மரணத்திலிருந்து
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே,
உமது மனித அவதாரத்தினாலே
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே,
உமது இறப்பினாலே உயிர்ப்பினாலே
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே,
தூய ஆவியின் துணையினாலே.
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
ஆண்டவரே, உம்முடைய மக்கள்.
உமது தூய ஆவியின் அருட்துணையால் என்னை உறுதிப்படுத்தும். சகோதரி சா. ஜெயசித்ரா ஆகிய நான் இறைவனின் அதிமிகு மாட்சிக்காகவும் இயேசுவின் திரு இருதயத்திற்கு என்னை முழுமையாக அர்ப்பணிக்கும் உறுதியான தீர்மானத்தினால் தூண்டப்பட்டும் கிறிஸ்துவை என் வாழ்நாள் முழுவதும் மிகவும் நெருக்கமாக பின்பற்றவும் அன்னை கன்னிமரியாள், இச்சபை பாதுகாவலர்கள், விண்ணக தூதர்கள், இங்கு கூடியுள்ள எம் சபை சகோதரிகள் அனைவர் முன்னிலையிலும் எம் சபையின் தலைமை சகோதரி அருட்சகோதரி அமுதா தியோஸ் ஆகிய உம்முடைய கரங்களில் துறவற வார்த்தைப்பாடுகளான கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் போன்றவற்றை இயேசுவின் திரு இருதய சபை சட்டத்தின்படி வாழ்நாள் முழுவதும் கொடுப்பதாக வாக்களிக்கிறேன். தூய ஆவியின் அருளாலும் தூய கன்னிமரியாளின் துணையாலும் கடவுளின் பணியிலும் திரு அவையின் பணியிலும் நிறைவாய் வாழ இதய சபை குடும்பத்திற்கு என்னை என் முழு இதயத்தோடு அர்ப்பணிக்கிறேன்.
என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பை கொண்டு திரு அவையின் பெயரால் இயேசுவின் திரு இருதய சகோதரிகள் சபையின் சார்பாக நீங்கள் அளித்துள்ள வார்த்தைப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறேன். இந்த நற்கருணை பலியில் இணைந்துள்ள உங்கள் அர்ப்பணத்தை நீங்கள் ஆர்வத்தோடு நிறைவேற்றும்படி உங்களுக்காக மன்றாடுகிறேன்.
ஆமென்.
சகோதரி சி. மரிய வீட்டா ஆகிய நான் இறைவனின் அதிமிகு மாட்சிக்காகவும் இயேசுவின் திரு இருதயத்திற்கு என்னை முழுமையாக அர்ப்பணிக்கும் உறுதியான
என்னை ஏற்றுக்கொண்டு உமது அரசை பரப்ப.
என் மீது கொண்ட உமது அன்பின் பெருக்கால் என்னை படைத்தீர். எனது பலவீனங்களோடு என்னை ஏற்றுக்கொண்டு உமது அரசை பரப்ப.
எனது பலவீனங்களோடு என்னை ஏற்றுக்கொண்டு உமது அரசை பரப்ப.
என்னை அழைத்து இறைப்பணியாற்றிட வழிநடத்தி வந்த இறைவா, உமக்கு நன்றி. திரு இருதய சபைக்கு என்னை அனுப்பி வைத்த என் அன்பு பெற்றோருக்காய் நன்றி செலுத்துகிறேன். கடந்த 25 ஆண்டுகளாக என்னை வழிநடத்திய சபை தலைவியர்கள், இல்ல தலைவியர்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நன்றி. இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது. என் ஆன்மா இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது. எந்தன் மீட்பர் கடவுள் செயலை போற்றி புகழ்கின்றது. என்றும் பெருமை தருகின்றது. என் ஆன்மா இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது.
அடிமை எந்தன் அவல நிலையை கருணை கண் கொண்டு நோக்கினார். கொடிய நிந்தை பழியின் சுமைகள் அணுகிடாது காத்திட்டார். அடிமை எந்தன் அவல நிலையை கருணை கண் கொண்டு நோக்கினார். கொடிய நிந்தை பழியின் சுமைகள் அணுகிடாது காத்திட்டார். தலைமுறைகள் என்னை போற்றும், பேரும் என்னை தொடரும். தலைமுறைகள் என்னை போற்றும், பேரும் என்னை தொடரும். இந்த அரிய பெரிய செயல்கள் எல்லாம் இறைவன் பெயரை பாடுமே, தூயவர் என முழங்குமே. என் ஆன்மா இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது. என்றும் என்றும் இரக்கம் காட்டும் இறைவன் எதிலும் பெரியவர். அவர் உள்ள செருக்கில் சிந்திப்போரை சிதறி ஓட செய்கிறார். என்றும் என்றும் இரக்கம் காட்டும் இறைவன் எதிலும் பெரியவர். அவர் உள்ள செருக்கில் சிந்திப்போரை சிதறி ஓட செய்கிறார். இரக்கம் பெருக்கும் இறைவன் கனிவும் அவரில் அஞ்சும் மனிதர்க்கே. இரக்கம் பெருக்கும் இறைவன் கனிவும் அவரில் அஞ்சும் மனிதர்க்கே. இது உறவின் நிறைவும் அவரின் துணையும் அடியேன் வாழ்வில் தொடருமே. அன்பு என்றும் வாழுமே.
ஆன்மா இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது. ஆன்மா இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது. எந்தன் மீட்பர் கடவுள் செயலை போற்றி புகழ்கின்றது. என்றும் பெருமை தருகின்றது. என் ஆன்மா இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது. என்னை கண்ணாய் நாளும் என்னை உனக்காக படைத்தவரே, என் கண்ணாய் நாளும் இருப்பவரே, உன் நன்மை உணர்ந்தேன் என் வாழ்வை பகிர்ந்தேன், உன் நன்மை உணர்ந்தேன் என் வாழ்வை பகிர்ந்தேன், ஏற்றிடுவாய் இறைவா, என்னை பலியாக மாற்றிடுவாய். ஏற்றிடுவாய் இறைவா, என்னை பலியாக மாற்றிடுவாய். பலியினில் கலந்திடுவேன், என்னை பலியாக தந்திடுவேன். உன்னை எனக்காக தந்தவரே, என் உள்ளத்தை அன்பால் கவர்ந்தவரே, உன்னை எனக்காக தந்தவரே, என் உள்ளத்தை அன்பால் கவர்ந்தவரே, உன் பாசம் உணர்ந்தேன் என் வாழ்வை இணைத்தேன், உன் பாசம் உணர்ந்தேன் என் வாழ்வை இணைத்தேன், ஏற்றிடுவாய் இறைவா, என்னை பலியாக மாற்றிடுவாய். ஏற்றிடுவாய் இறைவா, என்னை பலியாக மாற்றிடுவாய். பலியினில் கலந்திடுவேன், என்னை பலியாக தந்திடுவேன். பலியினில் கலந்திடுவேன், என்னை பலியாக தந்திடுவேன்.
என்னை உனக்காக படைத்தவரே, என் கண்ணாய் நாளும் இருப்பவரே. என்னை உனக்காக படைத்தவரே, என் கண்ணாய் நாளும் இருப்பவரே. உன் நன்மை உணர்ந்தேன், என் வாழ்வை மகிழ்ந்தேன். உன் நன்மை உணர்ந்திடுவேன், என்னை பலியாக தந்திடுவேன். பலியினில் கலந்திடு, என்னை பலியாக தந்திடுவேன்.